குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி, இன்றைய கிழமை வியாழக்கிழமை, ஆடி மாதம் 22ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:04 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி மதியம் 2:45 மணி வரை திரையோதசி திதி, அதற்கு பின்பாக சதுர்த்தசி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் மாலை 3 மணி வரை பூராடம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக உத்திராடம் நட்சத்திரம் இருக்கின்றது. காலையில் 6:03 மணி வரை அமிர்த யோகமும் அதற்கு பின்பான நேரத்தில் சித்த யோகமும் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் மதியம் 12:15 மணி முதல் 1:15 மணி வரை, மாலையில் 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, குளிகை நேரம் காலையில் 9 மணி முதல் 10:30 மணி வரை, யமகண்ட நேரம் காலையில் 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் மாலை 3 மணி வரை ரோஹிணி நட்சத்திரம், அதற்கு பின்பாக மிருகசீர்ஷ நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மிதுனத்தில் சுக்கிரன் மற்றும் குரு பகவான் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். கடகத்தில் புத பகவான் மற்றும் சூரியன் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் ஆகியோர் உள்ளார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடிய தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். தான தர்ம சிந்தனைகள் அதிகரிக்கும். இரக்கம் சார்ந்த நபர்களாக இன்றைய தினத்துல நீங்க இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. மனதளவிலும் இனிமையான சிந்தனைகள், மனதளவுல ஒரு சந்தோஷமான சூழல்கள் இதெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள், ஒரு சில அந்நிய நபர்கள் இவங்க எல்லாருக்கும் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. நீங்க இந்த மாதிரி உறவுகளுக்கெல்லாம் ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆன்மீக ரீதியிலான புனித பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது.
வெளிநாடு ரீதியிலான பயணங்கள், வெளிநாடு ரீதியிலான வேலை, தொழில் ரீதியிலான முயற்சிகள் குறித்த ஈடுபாடுகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். ஆராய்ச்சி சார்ந்த விஷயங்கள், அரசியல் சம்பந்தப்பட்ட துறைகள் இதிலும் தக்க முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்களை கேட்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கும். ஒப்பந்த ரீதியிலான வேலைகள் எல்லாம் ஒரு சிலருக்கு நல்லபடியாக முடியறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ரோஸ் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் எதிர்பாராத வகைகள்ல சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கும். பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். வீண் வாக்குவாதங்களை எல்லாம் முடிந்தளவு தவிர்க்க வேண்டிய கட்டாயங்கள் இருக்கின்றது. இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்கள் இன்றைய தினத்தில் செய்யலாம். உயில் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கனாலும் இன்றைய தினத்தில் செய்யலாம். உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. குடும்ப நபர்கள் வழியில, தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் வழியில ஒரு சிலருக்கு இடையூறுகளோ திடீர் செலவினங்களோ இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல செய்யக்கூடிய காரியங்கள்லையும் நிதான நிலைகள் அவசியம். எதிர்பாலின நபர்கள் வழியில ஒரு சிலருக்கு ஏமாற்றங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியாக இருக்கின்றது. அதனால கவனத்தோடு செயல்பட வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்சூரன்ஸ், உயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல கவன நிலைகள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல செய்யக்கூடிய காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். ஏதாவது ஒரு வேலையை புதிதாக ஆரம்பிக்கும் பொழுது அதுல தடைகள், இடையூறுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியாக இருக்கின்றது. அதனால கவனத்தோடு செயல்பட வேண்டிய சூழல்கள் இருக்கின்றது. பயணங்கள் போகிறீங்கன்னாலும் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து கலத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். திருமணம் தொடர்பான முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகளிலும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வியாபாரம், புதிதாக பிசினஸ் தொடங்கக்கூடிய முயற்சிகள்ல இன்றைய தினத்துல எதிர்பார்த்த அளவு நன்மைகளும் லாப நிலைகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனைவி, நண்பர்கள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பார்ட்னர் இவங்க எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இந்த உறவு முறைகளுக்கும் இன்றைய தினத்துல பல்வேறு முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. கணவன் மனைவிக்கு இடையே இணக்கங்கள் அதிகரிக்கும். நண்பர்களுடனான நட்பு வட்டாரங்களும் பெருகக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. வங்கி ரீதியிலான பேச்சுவார்த்தைகள்ல நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் உள்ளது. இன்றைய தினத்துல மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல மட்டும் சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். மற்றபடி நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் ஈடுபடலாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை சற்று தவிர்க்கலாம். நீங்க எந்த ஒரு காரியங்கள் செய்தாலும் அதனுடைய லாப நிலைகளை எல்லாம் மற்றவர்கள் பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கொஞ்சம் கவனமோடு செயல்பட வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு பகவான் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல உங்களுடைய பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. கடன் வாங்க வேண்டிய தேவைகளும் இன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு ஒரு கடனை வாங்கி மற்றொரு கடனை அடைக்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. உடல்நிலை சார்ந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மருத்துவமனை இல்லைன்னா வைத்தியம் ரீதியிலான செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியிலான செலவினங்கள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. எதிரிகள் வழியில இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கலாம். கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் மேற்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு அதன் சார்ந்த செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு ரகசியமான விஷயங்கள், மறைமுகமான விஷயங்கள் வழியில கடன் வாங்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது.
உங்களுடைய பொருட்கள் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் அவசியம். ஏதாவது பிரச்சனையினாலேயோ கருத்து மோதல்னாலேயோ நம்மிடமிருந்து பிரிந்து சென்ற நபர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து வழக்கு தொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ளலாம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக உள்ளது. மருத்துவமனை வழியில உடல்நல ஆரோக்கியம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. வேலை குறித்த விஷயங்கள்ல முயற்சிகள் எடுக்கலாம். அதுல நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். பேச்சுவார்த்தைகள்ல கொஞ்சம் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதைகளும் அதிகரிக்கும். புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. மனதளவுல இனிமையான சிந்தனைகள் அதிகமாக இன்றைய தினத்துல இருக்கும். விரும்பிய விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகளும் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அதே மாதிரி கலைத்துறை சார்ந்த முயற்சிகள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அரசியல் சம்பந்தமான துறைகள்லையும் உங்களுடைய முன்னேற்றத்தை தரக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அதனால குலதெய்வ வழிபாடை தாராளமாக இன்றைய தினத்தில் எடுத்து செய்ய வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இன்றைய தினத்தில் எதிர்பார்த்த நன்மைகள் இருக்கும். ஒரு சிலருக்கு வீட்டில் அவங்களுடைய மூத்த பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள், இல்லைன்னா பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்கள், இது குறித்த முயற்சிகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அவங்களுக்கு இருக்கிறதுக்கான சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. வரவுகளும் இன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், குடியுரிமை சம்பந்தமான முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குதுன்னா அது குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா தொழில்முறை வியாபார முறைகளுக்கு ஏற்ப கட்டிடங்கள் அமைக்கக்கூடிய முயற்சிகள், இடம் வாங்கக்கூடிய முயற்சிகள், இல்லைன்னா அதன் சார்ந்த வாகனங்களை வாங்கக்கூடிய முயற்சிகள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகள் ஒரு சிலருக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே மாதிரி ஒரு ஆடம்பரமான இல்லம் அமைக்கக்கூடிய முயற்சிகளும் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் இருக்கும். ஆடம்பரமான வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இந்த மாதிரி சொத்துகளுடைய சேர்க்கைகள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. தொழில் முயற்சிகள், வியாபார முயற்சிகள் ஆரம்பிக்க இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகளை உங்களுடைய அம்மா கிட்ட பேசுறதுக்கான சூழல்கள் எல்லாமே இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. வீட்டில் சுப காரியங்கள் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் இல்லைன்னா அது குறித்த ஈடுபாடுகளில் எல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல இனிமையான சூழல்கள் நிலவக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உள்ளது. இன்றைய தினத்துல உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை தாராளமாக எடுத்து செய்யலாம். 2 மடங்கு லாப நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள், பயண ரீதியிலான விஷயங்கள், இது குறித்த முயற்சிகள் எல்லாமே எடுத்து செய்வதற்கு ஏதுவான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பெரியோர்களுடைய ஆலோசனையின்படி சற்று செயல்பட வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். பயண ரீதியிலான விஷயங்கள் எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் நிதான நிலைகளும் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் கிரீன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பள்ளி கொண்ட பெருமாள் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல புதிதான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இசை உள்ளிட்ட சங்கீதம் சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே கைகூடக்கூடிய சூழல்கள் உள்ளது. வெற்றி பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா பல்வேறு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இடமாற்றம் சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா உங்களுடைய விருப்பப்படி நடக்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. தலைமை பொறுப்புகளை ஏற்க வேண்டிய சூழல்கள், அதற்கான உத்தரவுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. வெளிநாடு ரீதியிலான உடன்பாடுகள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. கடித ரீதியிலான தொடர்புகள், ஒப்பந்தம் சம்பந்தமான விஷயங்கள், சான்றிதழ் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. எழுத்தர் சம்பந்தப்பட்ட பணிகளுக்கான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அதிலும் நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல மட்டும் சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். ஒரு சிலருக்கு இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய தினமாக இருக்கின்றது. வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு அது குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். விவாகரத்து சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அடுத்த திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். இந்த மாதிரி நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ளலாம். செயல்பாடுகளில் சின்ன சின்ன கவன நிலைகளும் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல வரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. கொஞ்சம் முயற்சிகள் செய்யும் பொழுது நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. எதிர்பாராத வகைகள்ல இருந்து திடீர் பண வரவுகள், திடீர் நன்மைகள், இதில் ரீதியில வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. ஏதாவது வழக்கு சார்ந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியில இருந்தும் இன்றைய தினத்துல எதிர்பார்த்த லாப நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. தரகு சம்பந்தப்பட்ட துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியிலிருந்து லாப நிலைகள் இருக்கும். பழைய பொருட்கள் சார்ந்த விஷயங்கள் வழியிலிருந்தும் எதிர்பார்த்த லாப நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் கவன நிலைகளும் இன்றைய தினத்தில் முக்கியமானதாக உள்ளது. குடும்பத்தினர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு குறித்த முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள், பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இனிமையான பேச்சுவார்த்தைகள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் உள்ளது. முகப்பொலிவு அதிகரிக்கும், அனைவரையும் கவரக்கூடிய முகத்தோற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ள வேண்டிய சூழல்கள் இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினம். எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. வேறு எந்த ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளிலும் ஈடுபடாமல் இருக்க வேண்டியதும் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். முகப்பொலிவு அதிகரிக்கக்கூடிய தினம். அழகான முகத்தோற்றங்கள் இருக்கும். அழகு சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஆர்வம் காட்டக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. திருமணம் தொடர்பான விஷயங்கள் குறித்த எண்ணங்கள், அது குறித்த ஈடுபாடுகள், இதுல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் முயற்சிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே மாதிரி பிசினஸ் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் குறித்த முயற்சிகள்லையும் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. வெளிநாடு ரீதியிலான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய மனைவி வழியிலிருந்து, நண்பர்கள் வழியிலிருந்து, பார்ட்னர் வழியில இருந்தெல்லாம் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. இந்த உறவுகளோடு உங்களுக்கு இன்றைய தினத்தில் இணக்கமாக இருக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்றங்களும் நல்ல சிந்தனைகளும் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது.
மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்திகள் தேடி வரக்கூடிய தினம். நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அதே மாதிரி நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் எடுத்து செய்யலாம். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். சின்ன சின்ன தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் தொடர்பான விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல கூடுதலான விரய செலவுகள் இருக்கும். எதிரிகள் வழியில செலவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அதே மாதிரி உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மருத்துவ ரீதியிலான செலவினங்களை செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு கடனை அடைக்க வேண்டிய விஷயங்கள் வழியில இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கும். கடனை அடைக்க வேண்டிய சூழல்களும் கட்டாயங்களும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உடல்நிலை சார்ந்த பகுதிகளில் கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. கண் சார்ந்த பிரச்சனைகள், பாத பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான தேடுதல்கள் இல்லைன்னா வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியிலான செலவினங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியிலான செலவினங்களை செய்ய வேண்டிய கட்டாயங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வேலை ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். வியாபாரம் சார்ந்த துறைகள்ல இருக்கிறீங்கன்னா அதன் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள், நல்ல காரியங்கள் வழியிலான செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் கருப்பசாமி வழிபாடு.
கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். லாப நிலைகளும் யோக நிலைகளும் நிறைந்து இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. எதிர்பார்த்த முன்னேற்றங்களும் அவரவர் துறையில நிகழ்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல மனதளவுல இனிமையான சிந்தனைகளும் இருக்கும். விரும்பிய விஷயங்கள் குறித்த முயற்சிகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உல்லாசமான ஒரு தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கும். நண்பர்களோடு சேர்ந்து பயணம் போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. பூர்வீக சொத்துக்கள் வழியில எதிர்பார்த்த லாப நிலைகள் இருக்கும். நண்பர்கள், உறவு முறைகள், உங்களுடைய பிள்ளைகள் இவங்க வழியிலிருந்தும் எதிர்பார்த்த லாப நிலைகளும் யோக நிலைகளும் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்துல அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது மட்டும் சின்ன சின்ன கவன நிலைகளும் அவசியமானதாக இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றிகரமாக அமையறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எல்லாமே எடுத்து செய்யுங்க. அது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நீங்க செய்யக்கூடிய காரியத்தினுடைய லாபமான விஷயங்கள் எல்லாம் அடுத்தவர்களை போய் சாரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்களுடைய செயல்பாடுகள்ல சின்ன சின்ன கவன நிலைகளும் முக்கியமானதாக இருக்கின்றது. அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உங்களுடைய ராசியான நிறம் கருமை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். தொழில் சார்ந்த முயற்சிகளுக்கு, வியாபாரம் சார்ந்த முயற்சிகளுக்கு உங்களுடைய அம்மா வழியிலிருந்தெல்லாம் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல விவசாயம், உற்பத்தி துறை சார்ந்த தொழில் முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில் ரீதியிலான முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. கட்டிடங்கள் சம்பந்தப்பட்ட அமைக்கக்கூடிய முயற்சிகள் ரீதியிலான வேலை தொழில் முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். இந்த மாதிரியான தொழில் முயற்சிகளில் இன்றைய தினத்தில் முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பணியிடங்கள், தொழில் சார்ந்த இடங்களில் ரொம்பவும் இனிமையான நபர்களாக நீங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. தொழில் சார்ந்த நபர்கள், உங்களுடைய மாமியார் இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தரக்கூடிய நபர்களாக நீங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ளலாம். எந்த ஒரு காரியங்கள் செய்யும் பொழுதும் அதனுடைய லாப நிலைகளை அடுத்தவர்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினம். உடல் நல ஆரோக்கியம் மேம்படும். தொழில் வேலை ரீதியிலான முயற்சிகளில் நல்ல முன்னேற்றங்கள் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. விடுபட்டு போன விஷயங்கள் இருந்தால் அது குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. மற்றபடி இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் இள மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.